aaha kalyanam சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம கோடீஸ்வரி பிரபா கிட்ட போன்ல பேசுறாங்க. நான் சொல்றதை ஏன் நீ அப்ப கேட்கவே இல்ல? அந்த vijay நம்பவே முடியாது. அந்த vijay அனாமிகாவை காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணுனா, ஆனா பாரு அந்த அனாமிகாவையே கைய விட்டுட்டான். அதே மாதிரிதான் உன்னையும் ஏதாச்சும் பிரச்சனை வரும்போது விட்டுட்டு போயிட்டானா என்ன பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி vijay பத்தி தப்பா பேசுறாங்க நம்ம கோடீஸ்வரி. அதே டைம்ல இங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு நம்ம மகா வராங்க. மகா வந்த உடனே அங்க இருக்கிற எஸ்ஐ கான்ஸ்டபிள் எல்லாமே மகாவை பார்த்து சிரிக்கிறாங்க. என்னம்மா 24 மணி நேரத்துல உன் புருஷனை வெளியில எடுக்கிறேன்னு சொல்லி சவால்லாம் விட்டியே, இப்ப முடியலையா, தோத்து போய் வந்து நிக்கிறியே அப்படின்னு நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம மகா டைமை பாக்குறாங்க. எதுக்குமா இப்ப டைம் எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க, ஏதாச்சும் நல்ல நேரம் பாத்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு அதுக்கும் நக்கல் தான் அடிக்கிறாங்க. இல்ல இந்த நேரம் உங்களுக்கு ஒரு ஃபேக்ஸ் ஒண்ணு வரும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல கரெக்டா ஒரு ஃபேக்ஸ் ஒண்ணு வருது. அந்த ஃபேக்ஸ் வந்த உடனே உங்களுக்கு ஒரு மெயிலும் ஒண்ணு வந்திருக்குமே அப்படின்னு மகா சொல்ல மெயிலும் வந்திருக்கு. அதுல என்ன வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த எஸ்ஐயோட சஸ்பெண்ட் ஆர்டர் தான் வந்திருக்கு. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம வக்கீல் வராங்க. அது எப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே என்ட்ரி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வக்கீல் வந்து பாத்தீங்கன்னா கேள்வி மேல கேள்வியா கேட்கறாங்க. எங்க சூர்யா மேல போட்டிருக்கிற எஃப்ஐஆர் காப்பியை காமிங்க அப்படின்னு கேட்டா எஃப்ஐஆர் கூட போடவே இல்லை. எதுவுமே போடாம எப்படி ஒருத்தரை ஜெயில வச்சு நீங்க அடிக்க முடியும்? நான் வந்து அவரை பார்க்கணும், அவரோட கண்டிஷன் என்னன்னு பார்க்கணும் அப்படி இப்படின்னு கேள்வி மேல கேள்வியா கேட்கறாங்க. இப்பவே வாங்க கோர்ட்டுக்கு போலாம். கோர்ட் இல்லைனாலும் என்ன, நான் நேரா நீதிபதி கிட்டயே அழைச்சிக்கிட்டு போறேன், அங்க வச்சு இந்த கேஸை பேசுவோம். நீங்க பண்ணிருக்கிற கூத்து காமிச்சுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு சஸ்பெண்ட் இல்ல, உங்களுக்கு வேலையே போயிடும், அதுக்கப்புறம் உங்களுக்கு பென்ஷன் கூட கிடைக்காது அப்படின்னு வக்கீல் பாயிண்ட் மேல பாயிண்டா பேச இங்க எதுவுமே பேச முடியாம நின்னுகிட்டு இருக்கிறாரு எஸ்ஐ. அது மட்டும் இல்ல, இப்பவே அனாமிகா இங்க வந்தாகணும் அப்படின்னு சொன்ன உடனே அனாமிகா எல்லாருமே அங்க வராங்க. ஸோ இப்ப அனாமிகா வந்த உடனே ஆரம்பத்துல நான் கேஸெல்லாம் வாபஸ் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அனாமிகா மேலேயே கேஸ் விழும். நீ ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அழகி பாப்பாவா கொல்ல முயற்சி பண்ணியிருக்கிற, அதுக்கப்புறம் இப்ப வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் கொல்ல முயற்சி பண்ணுன அப்படின்னு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையுமே நான் சாட்சி சொல்ல வைப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே அனாமிகாவுக்கு வேற வழியே இல்லாம கேஸை வாபஸ் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிடுச்சு. அதுக்கப்புறம் சூர்யாவை வெளியில விடுறாங்க. சூர்யா வெளியில வந்த உடனே அவரால் நடக்க கூட முடியல, நிக்க கூட முடியல. இந்த இதை பார்த்த உடனே வக்கீலுக்கே பயங்கரமா கோபம் வருது. இதுக்கப்புறம் யாரையாச்சும் நீங்க இது மாதிரி பண்ணுனீங்க அப்புறம் நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டு அவங்க மகாவுக்கு தான் நீங்க thanks சொல்லணும், நான் வரவே முடியாதுன்னு தான் இருந்தேன், ஆனா உங்க மகாவோட வீல் பவர்னால தான் நான் இங்க வந்தேன் அப்படின்னு ஒரு சின்னதா பிளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்ம சூர்யாவோட கையை பிடிச்சிக்கிட்டு நம்ம மகா அப்படியே கெத்தா வெளியில வராங்க. நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.